Mr Ladies viewers அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக காதில் ஏதாவது பிரச்சனை இருக்கு, காது இரைச்சல் இருந்துகிட்டே இருக்கு, சில நேரம் காதுல வந்து ஒரு மாதிரி பொய்யின் சவுண்ட் வருது, டினிட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காது சார்ந்த பிரச்சனைகளோ, அதுக்கப்புறம் மூக்கில் வரக்கூடிய பிரச்சனைகள், எனக்கு வந்து நேசல் டீவியேஷன் இருக்கு, நேசல் பாலிப் இருக்கு, அந்த மாதிரி அது தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா தொண்டை பகுதியில் வரக்கூடிய பிரச்சனை, இந்த இஎன்டி ப்ராப்ளம்ஸ். பொதுவாக இந்த இஎன்டி ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து சித்தால மெடிசன்ஸ் இருக்கா, நேச்சுரலா இதை வந்து நம்ம கியூர் பண்ண முடியுமா? இஎன்டினா ரொம்ப நுணுக்கமா இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கணும், மருந்து முறைகளோ இல்லை மருத்துவமோ நம்ம சிகிச்சை முறைகளோ எடுக்கணும்னு நினைப்பாங்க. பொதுவாக நம்ம சித்த மருத்துவத்தில் பலவிதமான அனைத்து நோய்களுக்கும், இன்றைக்கு வந்து மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நோய்களுக்கு கூட நம்ம சித்த மருத்துவத்துல தீர்வுகள் இருக்கும் பொழுது, இந்த இஎன்டி ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லையா, காது மூக்கு தொண்டை, இந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப எளிமையாக நம்ம சித்த மருத்துவத்துல தீர்வுகள் இருக்கு. பொதுவாக பார்த்தோம்னா மூக்கு பகுதியில் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா, நான் சொன்ன மாதிரி நேசல் பாலிப் அப்படின்னு சொல்றோம். மூக்குல வந்து சதை வளர்ச்சி நிறைய பேருக்கு இருக்கும். இதோடு தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, சைனசைட்டிஸ் மாதிரி பிரச்சனைகளும் நமக்கு வருது. throat ல தொண்டை பகுதியில வந்து பார்த்தோம்னா இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை தான் நிறைய பேருக்கு, முக்கியமா குழந்தைகளுக்கு இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது தொண்டை பகுதியில் நமக்கு டான்சில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பெரிய லிம்ஃப் நோட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த லிம்ஃப் நோட்ஸ்ல வீக்கம் ஏற்பட்டு அதனால வந்து ஒரு அழற்சி இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு தொண்டை பகுதியில் அதிகமான வலி இருந்தாலோ நம்ம சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் நிச்சயமாக இருக்கு. அதுக்கப்புறம் தொண்டையில் ஏற்படக்கூடிய குரல் கம்மல் சொல்வோம். அதுக்கப்புறம் ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ், அதாவது வாய்ஸே வந்து மாறுது, கரகரப்பா இருக்கு, தைராய்டு சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி தொண்டையில பிரச்சனை ஏற்படுறதா நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரிதான் காது பகுதியிலும் வரக்கூடிய பிரச்சனைகள். இது மூன்றுக்குமே சேர்ந்த மாதிரியாக நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன சிகிச்சைகள் இருக்கு அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம யூஸ் பண்ற ஒவ்வொரு முறையுமே, நம்ம குளிக்கிற முறையில இருந்து, பல் துலக்கிற முறையில இருந்து, சாப்பிட்ற முறை, இந்த பொருளோட இதை சேர்த்து சாப்பிடுங்க, இதோட இதை சேர்க்காம சாப்பிடுங்க, இல்லை இதை அவாய்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோய்களை விரட்டுவதற்கான வழிமுறைகளை அந்த சூட்சமமா நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லியிருப்பாங்க. அதுல ஒன்றுதான் இந்த பல் துலக்கும் முறை. இந்த பல் துலக்கும் முறை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இதுவே இந்த மூலிகைகளே நம்ம என்னன்னா நம்ம ஓரல் கேவிட்டிஸ்ல இருக்கக்கூடிய கிருமிகள், பிரச்சனைகள், தொண்டை பகுதியில காது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணமாக்குது. ஸோ நம்ம ஒரு மூலிகை பல் பொடியை வச்சு நம்ம பல் துலக்கிறோம் அப்படின்னா அந்த பற்கள் அதோட மூலிகையோட எஃபெக்ட் வந்து நமக்கு தொண்டை வரைக்கும் போகிறத நல்லாவே பார்க்குறோம். ஸோ சின்ன குழந்தைங்களாம் நம்ம வந்து பேஸ்ட் வந்து முழுங்கிடாதீங்க பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இதுவே வந்து மூலிகை பல் பொடியை நம்ம எடுக்கும்போது தொண்டை பகுதி வரைக்கும் நம்ம போனாலும் விழுங்கினாலும் அது வந்து பிரச்சனை இருக்காது. என்னன்னா இதுல வந்து காரமா துவர்ப்பா இருக்கக்கூடிய மூலிகைகள் நிறைய சேர்த்திருக்கும். ஸோ அப்போ அதோட ஆக்ஷன் என்ன அப்படின்னா தொண்டை பகுதியில இருக்கக்கூடிய கிருமிகளை நேச்சுரலாவே அது வந்து அழிச்சிடும்.
பொதுவாக நம்ம பல்பொடி செய்யும் போது பார்த்தோம்னா திரிஃபலா தான் வந்து மெயினா சேர்ப்போம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், இதுல மூன்றுமே வந்து சேர்ப்போம். இது கூட சில மூலிகைகளை வந்து நம்ம சேர்த்துட்டு வரோம். இப்போ வந்து கபம் சார்ந்து இருக்கக்கூடிய நோய்கள் இருக்கிறவங்க அப்படின்னா கண்டங்கத்திரியை இந்த பல்பொடியில வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காய்ச்சி கட்டி சேர்க்கறது, கொட்டை பாக்கு, ஸோ இந்த மாதிரி மூலிகைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்து நாயுருவி வேர்லாம் சேர்த்து செய்யும் போது இதனுடைய பலன் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். ஸோ ஓரல் கேவிட்டி நம்ம வந்து கிளீனா வச்சுக்கிட்டோம், ஆரோக்கியமா வச்சுக்கிட்டோம்னா அதனால உணவு மூலியமாக நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அப்போ பொதுவாக இந்த மூலிகைகள் எல்லாம் சேர்த்து நம்ம பல் துலக்கும் போது காது பகுதியிலோ இல்லை தொண்டை பகுதியிலோ வாய் பகுதியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இயற்கையாகவே நமக்கு தீர்வாக இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் முக்கியமா பார்த்தோம்னா ஆயில் புல்லிங் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆயில் புல்லிங் அப்படின்னா எண்ணெய் கொப்பளிப்பு. இந்த எண்ணெய் கொப்பளிப்பு செய்யும் போது என்னன்னா நல்லா வந்து முகத்திற்கு இருக்கக்கூடிய இந்த ஃபேஷியல் மசில்ஸ்க்கு எல்லாமே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அது கொடுக்குது, ஒரு பயிற்சியாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ முகத்தில் வந்து எளிமையாக சுருக்கங்கள் வராமல் இருப்பதற்கு, காது பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த தாடை பகுதியிலலாம் வந்து பார்த்தோம்னா அங்க மட்டும் வந்து சதைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். பெஸ்ட் எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆயில் புல்லிங், எண்ணெய் கொப்பளிப்பை சொல்லலாம். இதுவே வந்து வாய்ப்பகுதியில ஏதாவது புண்ணு இருக்கு, மவுத் அல்சர் இருக்கு அப்படின்னா இந்த வில்வாதி தைலம் இருக்கு இல்லைங்களா, சித்த மருத்துவத்தில் கிடைக்கும் வில்வாதி தைலத்தை வாயில விட்டுட்டு, அது நல்லெண்ணெய் பேஸ் பண்ணி செய்யறது தான். வில்வாதி தைலத்தை வாயில விட்டு நல்லா கொப்பளிச்சு துப்பிட்டு வந்தோம்னா ஓரல் கேவிட்டி, அதாவது நிறைய பேருக்கு வந்து மவுத் ஃப்ரெஷ்னர், மவுத் வாஷ்லாம் யூஸ் பண்றோம், அது எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப ஈஸியா அந்த தைலத்தை வாயில போட்டு நல்லா கொப்பளிச்சு துப்பும் போது ஒரு சிறந்த பலனை வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த தொண்டை பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகள், இதற்கு பேசிக்கா நம்ம என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா ஆடாதோடை மணப்பாகு அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு. இந்த ஆடாதோடை மணப்பாகு தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய கபம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், டான்சிலைட்டிஸா இருக்கட்டும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு கரகரப்பு, குரல் கம்மல், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த மணப்பாக, ஆடாதோடை மணப்பாக நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்து நம்ம சொன்ன மாதிரி புகை மருத்துவம் அப்படின்னு ஒரு மருத்துவ பிரிவே சித்த மருத்துவத்துல இருக்கு. பல நோய்களுக்கு தீர்வு வந்து புகை மருத்துவம் தான். நம்மளாம் முன்னாடி வந்து குளிச்சுட்டு தலைக்கு நல்லா குளிச்சுட்டு வந்தோடனே அந்த புகை சாம்பிராணி குங்குளியம்லாம் போட்டு தலைமுடிக்கு வந்து காட்டுறது, தலைக்கு காட்டுறது, நல்லா அந்த புகையை சுவாசிக்கிறது. ஏன்னா அந்த நீர்னால தலையில நீரேற்றம் வரக்கூடாது. ஸோ அதுல இருந்து நம்ம வாழ்வியல் முறையோட சொல்லக்கூடியதான் இந்த புகை மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த புகை மருத்துவம், புகையை வந்து உள்ளிழுக்கும் போது பல நோய்கள் குணமாகுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மூக்கு பகுதியில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள், இதற்கு வந்து முக்கியமா மஞ்சள் கொம்பு புகையை வந்து நம்ம பயன்படுத்துறோம். இந்த மஞ்சள் கொம்பு அப்படின்னு பார்த்தோம்னா இதை நல்லா விளக்குல சுட்டு அதுல இருந்து வரக்கூடிய புகையை நம்ம வந்து சுவாசிக்கிறோம். அடுத்ததாக மிளகு, மிளகையும் இந்த மாதிரி நம்ம சுவாசிக்கும் போது நிறைய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்குது. அதாவது நேசல் ரீஜியன்ல, அதாவது மூக்கு பகுதியில சதை வளர்ச்சி இருந்தாலோ இல்ல நமக்கு வந்து அந்த எக்ஸ்டர்னலா தலை பாரமா இருக்கு, வெளிப்பிரயோகமாக பத்து போடுவதற்கும் நிறைய மருந்துகள் இருக்கு. ஸோ அந்த தலை பாரம் இருந்தாலும் அதை சரி செய்வதற்கும் நமக்கு மருந்துகள் இருக்கு. இதுவே வந்து காது சார்ந்த பிரச்சனைகள், காதுல இரைச்சல் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி கண்டிஷனுக்கு என்ன பண்ணலாம், மருத்துவரை, சித்த மருத்துவரை ஆலோசனை செய்து அதற்கேற்ற மாதிரி மருள் தைலம் மாதிரியான மருந்துகள் இருக்கு. மருள் தைலத்தை வந்து தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது மருத்துவர் அறிவுரைப்படி அதை நீங்க பயன்படுத்திட்டு வந்தோம்னா நிச்சயமாக காது பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். இந்த காது மூக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தலை முழுக்க, அதாவது தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு தைலம் இருக்கு. அதனால எந்த வகையான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அதிகமான நீரேற்றம் இருக்கு, கண் பார்வை தெளிவில்லை, மூக்குல வந்து நமக்கு சதை வளர்ச்சி இருக்கு, காதுல இரைச்சல், தொண்டை பகுதியில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த தைலத்தை பயன்படுத்தி நம்ம வந்து தலைமுழுக்கு செய்யலாம். இந்த தைலத்துல என்னென்ன மூலிகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வெட்டி வேர் இருக்கு, விலாமிச்சி வேர், கற்கடக சிங்கி, இந்த மூன்று மூலிகையுமே மிக சிறந்த, அதாவது தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணமாக்குவதற்கு சிறந்தது. இதனோட வந்து பார்த்தோம்னா சடாமாஞ்சில் இருக்கு, அக்ரஹாரம், கோஷ்டம், அதிமதுரம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து, அதாவது இதோட சூரணமாக எடுத்து நல்லெண்ணெயில போட்டு ஒரு நாள் அப்படியே வைக்கணும். அடுத்த நாள் இதை தைலமாக காய்ச்சணும். இப்போ தைலமாக காய்ச்சி எடுக்கும்போது இந்த தைலத்தை பயன்படுத்தி நம்ம வாரம் 1 அல்லது 2 நாட்களுக்கு தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம்னா ஒரு சிறந்த தீர்வு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். சிறந்த தீர்வு அப்படின்னா நம்ம எதை சொல்றோம்? இந்த காது மூக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனோட உணவு முறைகள் பார்க்கும்போது நம்ம எந்த உணவாக சாப்பிட்டாலும் நம்மள சூடா இருக்கக்கூடிய அப்பப்போ ரெடி பண்ண ஃபுட்டை வந்து சாப்பிட்டுக்கணும். கபம், அதாவது சளியை உண்டாக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த தைலத்தை லேசா சூடு பண்ணி தலைமுழுக்கு செஞ்சுட்டே வந்தோம்னா இந்த இஎன்டி ப்ராப்ளம்ஸ் எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல தீர்வு, ஒரு நல்ல முன்னேற்றம், அதுல இருந்து வெளிவர்றதுக்கான ஒரு வழிமுறையை இந்த தைலம் நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.